துப்பாக்குங்க துப்பா.
ஆ, அம்மாவோட சேராத. நம்ம அம்மா வீடியோ எடுத்து தெரியட்டும். நம்ம அடிக்க நம்ம தெரியும்.
இது ஃபுல்லாக நெல்லிக்காய் செடி. ரொம்ப அழகாக இருக்குது இதை பார்க்குறப்போ.
திரும்ப திரும்ப கூட கொடுங்க விட்டுருப்பாளோ?
ஐயோ, எவ்வளோ அழகாக அடிக்கிருக்காங்க.
ஆ, ஆயா அப்படிங்கிட்டாங்க. ஆ ம்
இந்தாதான் இருக்குது மல்லிகைப்பூ.
சாப்பிடு. இந்தாங்குதோ.
இது வந்து புளிச்சக்கீரை. இந்த மாதிரி தான் பதியம் போட்டிருக்காங்க. மாங்கொட்டைகளை வச்சு மாங்கன்று முள முளைச்சிட்டு வந்துட்டுருக்கு. பார்க்குறப்போ ரொம்ப ஜாலியாக இருக்குது, அழகாக இருக்குது. இது வந்து செம்பருத்தி குச்சியெல்லாம் வந்து செடியாக்குறதுக்காக வெட்டி வச்சுருக்காங்க, முளைச்சிட்ருக்கு.
இதுக்கு பேர் தெரியலையே.
இது பேர் என்ன?
எனக்கு தெரிஞ்ச ஒரு மரம் இது பப்பாளி மரம். அதை வேணா
இது வந்து வல்லாரை செடி, வல்லாரை கொடி.
இது வந்து செம்பருத்தி பூ,
புரியே. ம்.
இட்லி பூ, இட்லி பூ,
நான் அந்த கையில் பிடி.
பொன்னாங்கண்ணி கீரை, சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை. இதெல்லாம் வந்து ஏதோ அழகு செடி இருக்குது. பிங்க் கலர் செம்பருத்தி பூ,
இந்தாங்க.
சிவப்பு கலர் இட்லி பூ,
அப்படியே போன எடுக்க போனீங்கன்னா.
முருங்கை கன்று. இதெல்லாம் என்ன கன்றுன்னு எனக்கு தெரியல. பர்பிள் கலரில் இருக்குது. பட்டி பூ. அதுக்கு மேலே ஏதோ இப்படி ஒரு பூ இருக்குது. அது என்ன பூன்னு தெரில, ஆனால் நல்லா இருக்குது பார்க்க. இதுக்குள்ளே ஏதோ ஒரு செடியை வந்து பதியம் போட்டு மூடி வச்சுருக்காங்க. என்ன செடின்னு தெரியல, இப்போ தான் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பூ தான் இருக்குது அதுலேயும். இங்கே ஏதோ ஒரு அழகு செடின்னு நினைக்கிறேன். அரைநெல்லிக்காய் காய்ச்சிருக்கு. கருவேப்பிலை பழம். அதுக்கப்புறம் அங்கே பார்த்தா ஜாக் ஃப்ரூட், பலாப்பழம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பழம், எட்டு பழம் இருக்குது இந்த மரத்தில். இது வந்து கருந்துளசி. இதோட பெனிஃபிட் என்னன்னு தெரியல எனக்கு, ஆனால் இங்கே வச்சுருக்காங்க.
இது வந்து ஸ்கூல் படிக்கையில் பாட்னியில் ஏதோ செய்வாங்க. காந்தி தாத்தா பூ அப்படின்னு சொல்லுவோம். இந்த பூ நிறைய அங்கங்கே முளைச்சிருக்குது இங்கே. இது ஃபுல்லாக தென்னங்கன்று தான். இது ஃபுல்லாக தென்னங்கன்று வச்சுருக்காங்க. இன்னும் நிறைய செடி இருக்குது. இதெல்லாம் என்ன செடின்னு எனக்கு தெரியல. அப்படியே இந்த க்ரீனரியாக பார்க்குறப்போ அதில் இருக்க அந்த பூக்கள்லாம் பார்க்குறப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. இதெல்லாம் வந்து நவா கன்று. நல்லா இந்த சைடு வந்து மாங்கன்று முளைச்சிருக்கு, பார்ப்போம். இந்த கலரில் இருக்கிறத பார்க்கவும் நல்லா தான் இருக்குது. அந்த சைடு வந்து பதியம் போட்டு வச்சுருந்தாங்க. இந்த சைடு நல்லா முளைச்சி வந்திருக்குது எல்லாம். இது ஃபுல்லாக மல்லிகைப்பூ செடி, நம்மளோட ஃபேவரட். இது ஏதோ ஒரு அழகு செடி போல், ஏதோ ஒரு பூ இருக்குது. என்ன பூன்னு எனக்கு தெரியல. இங்கே ஃபுல்லாக மணி பிளான்ட் வச்சுருக்காங்க. இதுதான் செம்மரக்கன்று. இது கற்பூரவள்ளி தானே? நல்ல வாசனையாக. Orange colour, pink colour, yellow, white, நிறைய கலரில் இருக்குது ரோஸ். கொய்யா கன்று.
அப்புறம் என்ன செய்யறேன் நம்ம செய்யறது.
ஐயோ, என்ன ப்ராசஸ்?